Welcome back to our YouTube channel. So today என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, princess cut perfect fitting water proof paper cutting பேட்டர்னோட review video தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து மெஷர்மெண்ட் சார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ப்ளவுஸோட சைஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி சைஸை செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு பேப்பர் பேட்டர்னில் தான் இருக்கும். அந்த பேப்பர் பேட்டர்ன் வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஸோ வாட்டர் ப்ரூஃபும் கூட, ஏதாவது அழுக்கு பட்டுச்சுன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக மெயினாக நான் வாங்கினேன்னா, என்னோடய ப்ளவுஸ் வந்து கட்டிங் மெஷர்மெண்ட் வந்து எனக்கு அவ்வளோவா வந்து தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக ஆகும். அதனால் வந்து இந்த பேப்பர் கட்டிங் இருந்துச்சுன்னா இந்த பேப்பர் கட்டிங் வச்சு அப்படியே நான் வந்து கட் பண்ணிடுவேன் கட் பண்ணிடுவேன் கட் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து டிச் பண்ணிக்குவேன் என்னோடய ப்ளவுஸை. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வந்து பிரின்சஸ் கட் வந்து ட்ரை பண்ணுறேன். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வந்துச்சு. இந்த கட்டிங் பேப்பர் வந்து யூஸ் பண்ணி ப்ளவுஸஸ் வந்து டிச் பண்ணும்போது அந்த இமேஜில் பார்க்கும்போது ஒரு ஸ்லீவு, அதுக்கப்புறம் பிரின்சஸ் கட்டோட ஃப்ரண்ட் பார்ட், அதுக்கப்புறம் பேக் பார்ட் வந்து இருக்கும். ஆனால் வந்து எனக்கு வந்ததில் வந்து மூணு நெக் பீஸ் வந்து வந்துருந்துச்சு. எக்ஸ்ட்ராவே மூணு நெக் பீஸ் மட்டும் வந்துருந்துச்சு. ஒன்று வந்து ரவுண்டு, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ஒரு ஸ்டார் மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு போட் நெக் வந்து வந்துருந்துச்சு. ஸோ இதில் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி கிளாத்தை வந்து டபுள் ஃபோல்டிங் பண்ணி வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து வரும். இதில் சிங்கிள் தான் இருக்குது. இது இதில் வந்து சிங்கிள் தான் இருக்கும். அதே மாதிரி சீம் அலவன்ஸ் வந்து விட்டு தான் வந்து இதில் கட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பேப்பரை அப்படியே கிளாத்து மேலே வச்சு நம்ம கட் பண்ணி வந்து டிச் பண்ணிட்டோன்னா பர்ஃபெக்டாக பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து நம்ம டிச் பண்ணிடலாம். இந்த வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இது ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு தேவையான பார்ட் எல்லாமே நம்ம சிங்கிள் சிங்கிளாக கட் பண்ணி வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அழுக்கு பட்டுச்சுன்னா, சப்போஸ் அழுக்கு பட்டுச்சுன்னா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ண இதை வாங்கி நான் யூஸ் பண்ணதில் எனக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்காமலே இந்த பேப்பர் கட்டிங் யூஸ் பண்ணி என்னோடய ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்குது. நீங்களும் வந்து கட் பண்ண தெரியாது ஆனால் தப்பேன் அப்படின்னா இந்த மாதிரி பேப்பர் கட்டிங் வாங்கி நீங்களும் வந்து டிச் பண்ணி பாருங்கள். பேக் நெக்கோட லென்த்து, ஃப்ரண்ட் நெக்கோட லென்த்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து இருந்துச்சு. ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.